அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இதை அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொல்லுகின்றார்கள் என்பதை இந்த ஹதீஸை படிக்கக்கூடிய நேரத்திலே நமக்கு தெரிகின்றது. ஆம், அபுதாவுத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கையை பிடித்து கூறியதாக விளக்குகின்றார்கள். முஆதே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உன்னை நேசிக்கிறேன். மேலும் கூறினார்கள், நான் உமக்கு அறிவுரை கூறுகிறேன். முஆதே, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் அவனுக்கு நன்றி சொல்லுவதற்கும் அவனை சரியாக வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக என்று ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கூறாமல் இருந்து விடாதீர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை இங்கே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் யா அல்லாஹ், உன்னை வணங்குவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை சரியாக வணங்குவதற்கும் எனக்கு இறைவா நீ அருள் புரிவாயாக, மூமின்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக என்று ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் அனைவரும் கேட்டுக்கொள்ளுவோம்.